பெரியவரே, இங்கே வாரும். அது என்ன வாரும்? பிணம். உமக்கும் எனக்கும் இந்த கதிதானே. எந்த க்ஷணத்தில் யமன் வருவான் என்று உமக்கு தெரியுமா? நீர் மனிதனாய் பிறந்து செய்த காரியம் என்ன? தின்று தின்று உடலை வளர்த்ததல்லாமல் வேறு என்ன கண்டீர்? இந்த கட்டை இருக்கையில் ஜென்மம் கடைத்தேற வழிதர வேண்டாமா?
காண வேண்டாமோ, காண வேண்டாமோ, சிவனை காண வேண்டாமோ, இல்லையை காண வேண்டாமோ? இரு கண் இருக்கும் போதே விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ? இரு கண் இருக்கும் போதே விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ? வீணில் கழனி சுத்தி சுத்தி வந்தால் வீணில் சேரியே சுத்தி சுத்தி வந்தால் மேதிதி போற்றும் சிதம்பர தேவனை காண வேண்டாமோ?